வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே.
You put your strongest foot forward and then இந்த சேர் கொடுங்கடா.
ஹலோ மக்களே, இந்த வாரம் ஜீ தமிழில் யார் 5th finalist நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய அபினேஷ் குட்டி தாங்க 5th finalist. இந்த வாரம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அபினேஷ் 5th ஃபைனலிஸ்ட்டுன்னு சொல்லும்போதே அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஆகி அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஸ்டேஜுக்கு ஏறி வந்து அபினேஷை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அவங்க அப்பா ஃபீல் பண்ணார். அவங்க அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அர்ச்சனா மேமும் சொன்னாங்க, இதுக்காக தானே நீங்கள் இவ்வளோ நாளாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அபினேஷ் குட்டி 5th finalist வந்துட்டார், ஆல் the best அப்படின்னு சொல்லி எல்லாருமே விஷ் பண்ணாங்க. நம்ம judges sir Srinivasan sir and Saindhavi ma'am, Shweta ma'am எல்லாருமே எழுந்து வந்து ஜட்ஜஸ் பாராட்டி 5th finalist நம்ம அபினேஷ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா 5th finalist நம்ம அபினேஷ் தான். நெக்ஸ்ட் வீக்கு பார்த்திங்கன்னா 6th ஃபைனலிஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அது யாருன்ட்டு சர்ப்ரைஸாக இருக்குது. கண்டிப்பாக வந்த உடனே உங்களுக்கு ப்ரொமோ பண்ணுறேன். Thank you for videos.